கர்த்தருடைய வார்த்தை ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம் மூலமாய் வருகிறது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று தேவன் இந்த நேரத்தில் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்னவென்று கேட்கிறார் என்றால், நாம் தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறோம் என்று சொல்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளாய் நாம் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று சொல்கிறார். அவர்களை பகைத்தால் நாம் பொய்யர்கள் என்று சொல்கிறார். ஏனென்றால் காண்கின்ற நம் சகோதர சகோதரிகளிடத்தில் அன்பு செலுத்தாதபடிக்கு காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு செய்வோம் என்று சொல்கிறார். அதனால் நாம் காண்கிற சகோதர சகோதரிகளிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் தேவன் அன்பாயே இருக்கிறார். அன்பாக இருந்து அவர் தம்முடைய அன்பை நம்முடைய அவருடைய சிலுவையில் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நமக்காக வெற்றி சிறந்த தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் நாம் சகோதர சகோதரிகளை நேசித்து தேவனிடத்திலும் அன்பு கூறுகிற ஜனமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய வார்த்தையின்படியாய் இப்பொழுது நாம் அவரை பார்த்து ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, இயேசு தெய்வமே, பரிசுத்த தெய்வமே, பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். அப்பா, ஒரு விசை ஆண்டவரை எங்களை தகுதிப்படுத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரை நேசிக்க, சகோதரரிடத்தில் அன்பாய் இருக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. நாங்கள் பொய்யராய் போய்விடாதபடிக்கு காண்கிற சகோதரனிடத்திலும் காணாத தேவனிடத்திலும் அன்பாய் இருக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவன் எங்கள் ஒவ்வொருவரையும் கவனித்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உன் அன்பின் நேசம் எங்கள் இருதயத்துக்குள் ஊற்றப்பட்டு ஆண்டவரை எல்லோரையும் நேசிக்கத்தக்க ஒரு கிருபை தர ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.